திருமந்திரம் பாடல் 68. நந்தி அருளாலே நாதனாம் பேர்பெற்றோம் நந்தி அருளாலே மூலனை நாடினோம் நந்தி அருளாவது என்செயும் நாட்டினில் நந்தி வழிகாட்ட நானிருந் தேனே. பாடல் விளக்கம். போன பாடலில் என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னா, திருமூலர் ஐயாவுடைய குருநாதர் யாரு, அவருடைய உடன் பயின்ற மாணாக்கர்கள் யாரு அப்படின்ற மாதிரிலாம் பார்த்துருந்தோம் இல்லையா? இந்த பாடல்ல வந்து அவர் எப்படி தென்புலத்தை அடைந்தார் அப்படின்றது சொல்றாரு. என்ன அப்படின்னா, அதற்கு எல்லாமே காரணமும் அந்த இறைத்தன்மை தான் அப்படின்ட்டு அதற்கு காரணகர்த்தாவாக தன்னுடைய குருவையும் தான், அவருடைய அருளால தான், அந்த நந்தியம்பெருமானின் அருளால தான் நான் தென்புலத்தையும் அடைந்தேன் அப்படின்றதையும் இந்த பாடல்ல சொல்றாரு. என்ன சொல்றாருன்னு பார்த்தோம் அப்படின்னா, நந்தி அப்படின்ற அவருடைய குரு மூலமாக தான் நாதன் அப்படின்ற பெயர் இவருக்கு கிடைச்சதாகவும், இரண்டாவது வரியில அவருடைய அருளால தான் தென்புலத்தில் மூலன், அதாவது அந்த இடையன் இருக்கார் இல்லையா, அந்த கதை கேள்விப்பட்டிருப்பீங்க. திருமூலர் எப்படி இங்கே வந்தார், எதனால திருமூலர் திருமந்திரம் அப்படின்றத வந்து இயற்றினார் அப்படின்றதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மூலனை நாடுவதற்கு காரணம் தன்னுடைய குரு தான் அப்படின்றதும், நந்தி அருளாவது செய்யும் நாட்டினர், அதாவது இந்த இடத்துல ரெண்டு மாதிரி சொல்லலாம். நந்தி அருளாவது தென் செய்யும் நாட்டினர், அதாவது தென்புலத்தாகிய தமிழ்நாடு நம்ம இருக்கிறோம் இல்லையா, இந்த புலத்திற்கும் இல்லை அப்படின்னா இன்னொரு அர்த்தம் என்னன்னா, நந்தி அருளாவது என் செய்யும் நாட்டினில் தென்னாடுடைய சிவனை போற்றி அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா. எல்லாத்துக்கும் தென்புலத்தில் நடைபெறுகின்ற அனைத்து நிகழ்வுகளுக்கும் காரணமாக இருக்கிறதும் அதே நந்தியம் பெருமான் தான் அப்படின்ற மாதிரியும் சொல்லலாம். நந்தி வழிகாட்ட நான் இருந்தேனே, அவர் வழிகாட்டல் மூலமாக தான் அவருக்கு பெயரும் கிடைத்தது. மூலனையும் நாடினார், மூலன் வழியாக தென்புலத்தை அடைந்தார். தென்புலத்தில் இருப்பதும் அந்த அவருடைய குருவாகிய நந்தியம்பெருமானின் ஆணைக்கிணங்க இங்க வந்து அவர் இருக்கிறாரு அப்படின்றது தான் இந்த பாடல் மூலமா திருமூலர் ஐயா நமக்கு சொல்ற விளக்கம்.